வணக்கம் நெகாசினி வணக்கம் அண்ணா தொடர்ந்து எல்லா சுற்றுகள்லையுமே வித்தியாசமாக பேசுவாங்க நெகாசினி அதுவும் அந்த சீர்வரிசை பாத்திரங்கள் பேசுன மாதிரி எல்லாம் பேசி ஒவ்வொரு தலைப்பையும் வித்தியாசமாக அணுகுகிற ஒரு போட்டியாளர் இன்னைக்கு ஓவிய சுற்றில் நம் எல்லோருக்கும் கம்பீரமாகவும் பெருமிதமாகவும் இருக்கிற ஒரு ஓவியத்தை எடுத்துக்கிட்டு வந்திருக்கீங்க மேடைக்கு உங்கள் பேச்சு மிக சிறப்பாக அமைய வேண்டும் என்று எங்கள் கைத்தடல்களால் வாழ்த்துகிறோம் சிறப்பாக பேசுங்க வாழ்த்துக்கோ அண்ட பஞ்ச பூதங்களின் கோமகன் ஏகாந்தநாதன் குறிஞ்சிழத்து கூத்தன் கரூரார் தேவனின் சித்தன் முப்பத்து முக்கோடி தேவர்களின் ராசன் தென்னாட்டவரின் காவலன் தஞ்சை பெருவுடை தலைவன் பரமசிவனையும் கொண்டு கல்லிலே வடித்த கலை சின்னம் காலமே கண்டு வியக்கும் தமிழரின் தன்மான சின்னம்தான் தஞ்சை பெருவுடையார் கோயில் கோபுரம் தஞ்சை நெற்களஞ்சியமா கற்களஞ்சியமா தமிழ் சொற்களஞ்சியமா கண்களை விரித்து தூண்டுகிறதல்ல வெறும் கண்களால் நம்மவர் கட்டிய கோபுரம் அல்லவா எத்தனை முறை தள்ளி தள்ளிவிட்டாலும் தலை சாய்ந்து விட மாட்டான் தமிழன் எழுந்து நிற்பான் என்பதை காட்டுவதற்காகவே கட்டுமானத்தின் நுட்பத்தில் தலையாட்டி பொம்மையும் தஞ்சை பெரிய கோயில் கோபுரத்தையும் ஒன்றாகினார்கள் லட்சிய கனவை நனவாக்க பல கிலோமீட்டர் தூரத்திலிருந்து லட்சக்கணக்கான கருங்கற்களை வரவழைத்தார்கள் வரி வரியாய் அடுக்கினார்கள் வானுயர கோபுரத்தை அமைத்தார்கள் எண்பது டன் எடை உள்ள ஒற்றைக்கல் விமானம் உச்சிக்கு சென்றது எப்படி புரியாத புதிராய் இன்றும் தொடர்கிறது தலையில் கணம் இருந்தாலும் தலை இல்லாமல் கலைகளின் இலக்கணமாய் கட்டுமானத்தின் இலக்கணமாய் இன்றும் விளிர்கிறது கோபுரம் உங்களுக்கு நாங்க மட்டும் என்ன சளைத்தவர்களா என போட்டி போட்டு ஆயிரக்கணக்கான யானைகளும் குதிரைகளும் மக்களோடு சேர்ந்து மண்ணின் பெருமையை நிலைநாட்டின அக்ரிணையையும் உயர்தனையாக்கி அழகு பார்த்தவன் தமிழன் நம்மோட உடன்பிறப்புகளை கை கூப்பி வணங்க வேண்டாமா கை தட்டி கொண்டாட வேண்டாமா வானில் பறக்கும் விமானத்தை ஒரு சில நொடிகள் அண்ணாந்து பார்த்தாலே கழுத்து வலிக்கும் ஆனால் கற்கோயிலின் விமானத்தை ஒவ்வொரு நொடியும் வியந்து வியந்து பார்த்தேன் விமானத்தின் உச்சியில பன்னெண்டு உயர கலசத்துல பத்து மூட்டை வரகு நிரப்பி வறட்சி காலங்களில் மக்களின் வாட்டத்தை போக்கும் இந்த தொலைநோக்கு திட்டம் தமிழரின் அறிவு நுட்பத்தின் சான்று உயரத்தில் இருப்பது கலசம் தானே நினைக்காதீங்க அது நம் உயிரை காக்கும் கவசம் கர்ப்பகத்தில் சிவலிங்கத்திற்கு மேல் கூரை அமைக்காமல் உள்கூடு முழுவதையுமே ஈசனின் வாசமாக தமிழரின் சுவாசமாக உலகுக்கு பறைசாற்றினார்கள் கர்ப்பகத்தில் இருக்கும் உயிர் சிவலிங்கம் என்றால் உயிரோட்டம் தமிழ் சிவலிங்கத்தின் உயரம் பன்னெண்டு அடி தமிழ் உயிரெழுத்துக்களின் எண்ணிக்கையும் பன்னெண்டு பீடத்தின் உயரம் பதினெட்டு அடி தமிழ் மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கையும் பன்னெண்டு கோபுரத்தின் உயரம் இருநூத்தி பதினாறு அடி தமிழ் உயிர்மை எழுத்துக்களின் எண்ணிக்கையும் இருநூத்தி பதினாறு லிங்கத்திற்கும் நந்திக்கும் இடைப்பட்ட தூரம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு அடி தமிழ் எழுத்துக்களின் மொத்த எண்ணிக்கையும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு கடவுளை தமிழாகவும் தமிழை கடவுளாகவும் அல்லவா போற்றி இருக்கிறார்கள் திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தர் சுந்தரர் மூவரின் பொற்சிலைகளையும் தில்லையிலே காட்டி தமிழுக்காக வாதாடி புதையுண்டு கிடந்த மூவர் பாடிய தேவாரத்தை மிட்டெடுத்து நாற்பது ஓதுவார்கள் பாட நானூறு நடனமங்களுக்கும் வந்து ஆட்டம் கண்ட போதும் கம்பீரமாய் நிற்கும் கோபுரத்தை பார்க்கும் பொழுது அந்நிய மொழிகள் ஆட்சி கட்டிலே அமர்ந்தாலும் மூவாயிரம் ஆண்டுகளை கடந்த மூத்த மொழியாய் என் தாய்மொழி சிம்மாசனத்தில் இருப்பதுதான் எனக்கு தெரிகிறது தமிழன் என்று சொல்லடா தாலை நிமிர்ந்து நில்லடா எண்ணூத்தி வருட பழமையான உலக அதிசயம் என்றால் பல ஆயிரம் டன் எடை கொண்ட தஞ்சை பெரிய கோயில் உலக அதிசயம் தானே இல்லை இல்லை உலக அதிசயங்களை எல்லாம் இன்றும் உச்சபட்ச அதிசயம் தஞ்சை பெருவுடையார் கோயில் கோபுரம் வரலாற்று சின்னத்தை எண்ணியபடி ஏழே ஆண்டுகளில் கட்டி முடிப்பதற்காக இருந்து கோபுரம் வரைக்கும் எல்லா இடங்களிலும் பொறித்திருக்கிறார்கள் பரந்த மனம் தமிழருக்கு இருந்ததால் தான் பாரம்பரிய சின்னத்தை தந்திருக்கிறார்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என எல்லோரும் ஓரினமாய் நின்று கட்டிய ஒற்றுமையின் சின்னம்தான் இந்த கலை சின்னம் நாங்கள் கொடுத்தனவும் அக்கன் கொடுத்தனவும் நம் பெண்டுகள் கொடுத்தனவும் மற்றும் கொடுப்பார் கொடுத்தனவும் கல்லிலே வெட்டியருள்கள் அன்று கல்வெட்டிலே அரசன் வெட்டியது ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின் வலைத்தளங்களில் வைரலானது தமிழ் வரிகளுக்கு உயிர் கொடுத்தான் தானங்களை எல்லாம் அள்ளி கடுத்தான் தமிழர் கடும் நிதி நெருக்கடிகளை தாண்டி இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தஞ்சை பெரிய கோயில் குடமுழுக்கு பெருவிழா தமிழ் சொந்தங்களின் குடும்ப திருவிழாவாக கொண்டாடப்பட்டது பழுத்த மரத்தில் கல்லடி படதான் செய்யும் பாரம்பரிய சின்னத்தில் சொல்லடி படதான் செய்யும் வதந்திகளை வலைதளத்தில் பரப்பாமல் உண்மையை உணர்ந்து உலகுக்கு உரக்கச் சொல்லுங்கள் நம் தேசம் அல்லாது வெளிநாடுகளில் எல்லாம் மாநாடு நடத்தி வெற்றி கொடி நாட்டி வரும் வெற்றி கொடி நாட்டி வரும் கன்னி தமிழின் வளர்ச்சியை கணினி தமிழின் வளர்ச்சியை அங்குல அங்குலமாய் ரசித்து ஆலயத்தின் உச்சியில் இருக்கும் கலசத்தைப் போல் அழியா சின்னமாய் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கும் வீர உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க மிக சிறப்பாக தமிழர்களினுடைய கம்பீர அடையாளமாக இருக்கிற தஞ்சை பெரிய கோயில் குறித்து மிக கம்பீரமாக நெகாசினி பேசி இருக்கிறாங்க நெகாசினியின் இந்த உரைக்கு நடுவர்கள் என்ன மதிப்புரைகளை கொடுக்கறாங்கன்னு கேட்கலாமா முதல்ல யார்கிட்ட கேட்கலாம் இருவரில் முதலில் எங்கள் அற்புதமான சிறப்பு நடுவர் மூத்த பத்திரிகையாளர் திரைக்கலைஞர் அண்ணன் மைப்பா அவர்கள் இந்த இந்த கோவிலுக்கு குண்டூசி எடுத்து கொடுத்தவனை கூட கல்வெட்டில் வச்சிருக்கார் அவர் நன்றியினுடைய மிகப்பெரிய அடையாளம் இந்த கோவில் இந்த கோவிலுக்கு பாடுபட்ட ராஜராஜ சோழன் மட்டுமல்ல அவர் காலத்தில் இருந்த இந்த இந்த திருக்கோயிலுக்கு பாடுபட்ட அத்தனை பேருடைய உழைப்பையும் கல்வெட்டாக்க இருக்கிறார்கள் ரொம்ப அமேசிங் இது இதை த உண்மையிலேயே தஞ்சை பெருவுடையார் கோவில் என்பது நமது நமது தமிழ்நாடு இந்தியான்னு சுருக்க முடியாது உலக ஆன்மீகத்தினுடைய ஒப்பற்ற அடையாளம் இது அதை தனக்கே உரிய பாணியில் அந்த நெருக்கத்தோட உருக்கத்தோட பேசியிருக்காங்க உண்மையிலேயே ரொம்ப கிளாஸான டிஃப்ரெண்ட் ஸ்பீச்சு வாழ்த்துக்கள் அண்ணனுக்கு அன்பு நன்றிகள் தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய வழிகாட்டி அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள் ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா ராஜராஜ சோழன் கற்கோயில் கட்டினான் நீ சங்கராவில் அவனுக்கு ஒரு சொற்கோயில் கட்டின மிக சிறப்பாக பேசியிருக்கிற நெகாசினிக்கு இரண்டு நடுவர்களும் அற்புதமான மதிப்புரைகளை வழங்கி இருக்கிறாங்க சிறப்பாக நீங்களும் பேசியிருக்கிறீங்க ஒரு உற்சாகமான கைத்தடல்களால் எங்கள் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் பரிசாக்குகிறோம் நன்றி